கம்பம் காசி விஸ்வநாதர் கோவில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் குடமுழுக்கு விழா நமது தேனி மாவட்டம் கம்பத்தில் சைனவமும் வைணவமும் ஒன்றாக அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்மன் உடனாகிய காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு திருவிழா வருகின்ற டிசம்பர் 1ஆம் தேதி நடைபெற உள்ளது. குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு நேற்று காலை பாலாலயம் பூஜை மற்றும் சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி மற்றும் யாகசாலை அமைக்கும் பணி இன்று நடைபெற்றது. இதற்கு கம்பம் MLA Ramakrishnan தலைமை தாங்கினார். தேனி மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் KR Jayapandian, KVP Murugesan, நகரமன்ற தலைவர் வனிதா நெப்போலியன் மற்றும் அனைத்து சமுதாய தலைவர்கள், நிர்வாகிகள், நன்கொடையாளர்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருள் பிரசாதமும் வழங்கப்பட்டது.